வீரார் பணிபடி திரைக்கின்றான் உலகிலே நிகரண வீரன் ஆறார் மணியல மணியல
ஆரோர்
மணியல மணியல காரன் எதிர்ப்பேன், எதிர்ப்பவன் மண்டையை உடைப்பேன். தீரார் எதிரியை தீங்கிட வதைப்பேன், திமிரினால் காலை விடுத்து கிழிப்பேன். தீரார்
நானே
அந்த பாவலன் ஆவலர் யாவரும் போட்டிடும்
அரசன், நானே வருண நாட்டு அரசன்.
இறக்கமில்லாமல்
எந்த ஒருவரையும் இரக்கமில்லாமல் அடியோடு வரைப்பேன்.
ஏத்து ஒருவரை எவரையும் அழிப்பேன், தரக்கமில்லாமல் மன்னவரை ஒழிப்பேன் நானே. அந்த பாவலன் ஆவலர் யாவரும் போற்றிடும் நானே.
நானே மருதுராபுரி மன்னன், நானே மதுரா மன்னன்.
சபையோருக்கு வணக்கம். இந்த மதிமதனாபுரி நாட்டிலே ஆரா ராஜேந்திர மன்னன் என்ற பெயர் படைத்து நாட்டு மக்களை கண் இமை எப்படி காக்கின்றதோ அதேபோல் என் நாட்டையும் நாட்டு மக்களையும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற சொல்லுக்கு அப்பாற்பட்டு என் நாட்டு மக்களை கண் இமை போல் காத்து வருகின்றேன். அப்படி காப்பதினால் என்னை எல்லோரும் மன்னன் என்று போற்றுகின்றார்கள். ஆகையால் செங்கோல் பிடித்து சிம்மாசனத்திலே அமர்ந்து ஆட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருக்க எனக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், எப்பேற்பட்டவன், சிவமணி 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 என்ற ஒரே மகனை பெற்று அவனை வளர்த்து அயல் நாடு சென்று பட்ட படிப்புகளை படிக்க வைத்து, அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவலனை இன்னும் காணவில்லை. அழைத்து பார்க்கலாம். அடே காவல்!
குன்றத்திலே கோவிலை கட்டி பூவால பாம்பு
கிளி போல வந்த நான் கோவில கட்டி கும்பிட்டு போறேன்.
என்ன என்ன சொன்ன? என்ன என்ன என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
நெஞ்சில நெஞ்சில.
நெஞ்சில எப்படி பாடுற?
ஆமா, காதுல
ஓஹோ ஓ.
முறைக்கல உன் காதுல கேட்கவில்லை.
காதல கேட்கவில்லை.
Silent silent silent.
டாய் டாய் டாய், என்னடா அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து மன்னர் வருவேன் வருவேன் என வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும் நீ இன்று மட்டும் ஏனடா காலதாமதம்?
என்னங்க உண்மைதாங்க? ஆமாங்க. மொத்த அத்தியா கேக்குறேன்,
ஆத்தா எத்த எத்த கேக்குறாங்க?
அத்தியா கேக்குற.
அதையா கேட்கின்றாய்?
நீ உக்காரு.
எங்க அக்கா யாருன்னு கேட்டு என்ன பண்ண போற?
நீ உக்காரு, உக்காரு வா.
அமரு அமரு.
என்ன என்ன பண்ணா?
என்ன என்ன பண்ணா?
என்ன பண்ணதா?
உட்காருனா
உக்காரு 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 உக்காரு.
சரி சொல்லு. ஒடா போல நான் உக்கான்ட்டு சொல்றான்.
என்ன உக்காரு? என்ன கேக்குறப்பா?
ஏனடா வருவதற்கு காலதாமதம்?
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்க வேண்டும், நீ தான் சொல்ல வேண்டும்.
யாரு பதில் சொல்லலாம்? உங்க கேளு.
இப்ப என்னடா கேட்டேன்?
நீ என்ன கேக்குற?
ஏண்டா வருவதற்கு காலதாமதம்னு கேட்டேன்.
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
யாரு பதில் சொல்லணும்? கேளு.
என்னதான் கேட்டுங்கிற மறுபடியும் கேளு கேளு.
இரு. நீ என்ன கேக்குற?
என்ன என்ன கேக்குற? ஏண்டா வருவதற்கு காலதாமதம்?
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
யாரு பதில் சொல்லணும்? கேளு. ஏங்க கரெக்டா இல்லையா அது?
மறுபடியும் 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 கேளுனா
ஐயோ, நான் தப்பா ரைட்டா சொல்றேன், எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க வர.
யார் சிரிக்கிறாங்க?
நீ தானே நான் அடிக்க முடியாது சாப்பிடுவேன்.
சிரிக்கிறது தான் வந்துக்கிறாங்க அவங்க. ஏய்
அவன் சிரிக்கிறான், அவன் ஜிம்மி போடுறான், போய் தெரித்து போடுறான்.
ஆய் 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 ஆய், நீ சிரிக்க வைக்கணும், அவங்க சிரிக்கணும்.
மொத்தம் தெரித்து மொத்தம். ஐயோ, அவன் படுத்துக்கிற பொழுது பத்துக்கிற தெரித்து மொத்தம் அப்படியே
எங்க எங்க பால் பாத்துக்கிறாங்க? எங்க பால் பாத்துக்கிறாங்க? கம்முனாட்டி.
பைத்தியக்காரன்.
ஆய் ஆய் ஆய், என்னது?
அதிகமா நீ
வார்த்தையில் சுத்தம் இருக்க வேண்டும்.
டேய், இது மேய்ச்சிச்சுன்னா ஒரு மெச்சில்லாம. நேற்று இதே மாதிரி தான் மெட்ராஸ் பஸ்ஸில் நாடகம் ஆடினா ஓடி போய் கொஞ்சம் கஷ்டம். அவன்
ஓ ஓ ஓ ஓ, யாரு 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 யாரு?
நெஞ்சு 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 தான் சொன்னாங்க.
நெஞ்சு கம்முனாட்டி. ஏன் மாறி மாறி சொல்ற? ஏய்
நெஞ்சு சொன்னா அதை கட்டி உன் காதுல என்ன
ஆ ஆ ஆ ஆ கேட்கும் எனக்கு.
இம்மா வயிறு எப்படி கேட்கான்? யாரா போட்டா
யார போய் என்ன கேக்குற?
பேட்டை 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 பேட்டை.
கேட்ட
ஆமா, நீ யாரு? நீ எப்படியா போட்டாரு எனக்கு தெரியாது.
சொல்லு சொல்றோம்.
நீ யாரு சொல்ற? இராடா
ஏண்டா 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 சொல்லு.
எதுக்காரா என்னங்க மாணவர் அடிக்கிறான் மாட்டு.
ஆமா.
டேய், அடிக்கவே இல்ல.
ஏங்க சத்தியமா அச்சாரு?
ஏய், அடிக்கலடா.
ஏன் சத்தியமா அச்சாரு என்ன?
கேட்டு பாரு அவனை. ஏங்க, நீ அவனை அடிக்கவே இல்லை தானே? அப்ப அடிங்க.
ஏங்க நீ என்ன அச்சா?
யார் அடிச்சது?
என்ன அச்சா இல்லையா?
யார் அடிச்சது? யார் யார்?
இரு.
எல்லாம் உன் வாயாலா?
பாத்தியா சத்தியமா அச்சாரு என்ன?
என்னப்பா இப்ப அடிச்சாரு, ஃபர்ஸ்ட் அடிக்கல.
ஆமா சத்தியமா சூத்துல முத்த முத்து தரல அம்மா நாளாப்பா
ஆ ஆ ஆ சூத்துலா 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 முத்துமா கம்யூனிட்டி வடா இங்க.
வடையில போதாக்குதுங்க.
எங்க போண்டா? எங்கடா போண்டா? எங்க போண்டா? ஐ அடோ யாரோ யாரோ
வரதா இல்லாட்டா உன் பைத்தியக்காரனா நான் பைத்தியக்காரனா தெரியல.
யாரு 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 பைத்தியக்காரன்?
எங்கன்னா ஊட்ட கத்துட்டு பண்ணவன் இந்த பயால மத்தி உட்காந்து அசோக்கு குசோக்கன்னு.
எந்த பையன்? எந்த ஏண்டா? ஆ ஆ ஆ
ஐயோ எங்கன்னா வீட்டுல பார்த்து காத்திருப்பான்.
இல்ல போன். ஆ ஐ ஐ
எவன வீட்டுல போடா.
அவன என்னத்துக்கு?
என்னத்துக்கு நீ வீட்டா
ஐ ஐ ஐ வாயிங்க. என்ன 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 ஆச்சா?
வாய்க்கு சூத்திக்க
எங்க சூத்து? எங்க பாரு இப்ப சூத்து. கம்யூனிட்டி. ஐ மூஞ்ச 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 எங்க காட்டுறா? எங்க காட்டுறா? ஐ வருவதற்கு ஏனடா கால தாமதம்னு ஒரே வார்த்தை கேட்டேன்.
நீ உயிரா இருப்பியோ? காலையில சீக்கிரமா வீட்டுக்கு போய் வர தெரியாது.
வீடு போதா? எங்க போவா?
இரு இரு
எங்கடா எங்கடா போவா? எங்க போவா?
அச்சி வாயில போட்டுக்கோ.
என்னத்த வாயில போடுங்க? என்னத்த வாயில போடுங்க?
என் பூண்டு தான் உனக்கு ஆகாது.
ஆமா பூண்டு பூண்டு ரசத்துக்கு வைக்கிறாங்க.
ஏய், உங்க சத்து போடு.
ஐயா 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 ஐயா.
ஐ ஐ என்னத்த என்னத்த கம்முனாட்டி. ஏய் எந்த பக்கம் வாடா?
இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா. வாய் வர மாதிரி இந்த பக்கம் வாங்க எஜமான் சொல்றது காட்டியா அந்த காட்டி பூரா சாரி.
எந்த பக்கம் வாடா? எந்த பக்கம் வாடா? எங்க போன காசுறாங்கிறாங்க?
ஐயா ஐயா ஐயா. என்னடா மையா உமா சோறு தோன்றான்.
யாரு
காலையில பேல போனா மலை மாரி பண்றான் அப்படியே.
யாரு யாரு?
இரு இரு. நீ ஏன்டா சிரிக்கிற?
ஹை அவங்க சிரிதாண்டா வந்துக்கிறாங்க.
கம்முனு உட்காரா.
அவங்க சிரிக்கணும்.
நீ மாட்டு சிரிச்சு கிடக்கா, அம்மானு ஆச்சு கிடக்குறான் மாட்டு.
ஹேய் ஹேய் என்ன யார் சொல்றா?
நீ சொல்றா வை.
யார் சொல்றா?
ஓய் ஓஹோய் ஓஹோய்.
யார் சொல்றா? ஓஹோய்
ஐயோ ஐயோ இப்போ மாற எனக்கு ஒரு பக் பக்குன்னு இது வர.
ஏண்டா?
நீ மாட்டு போட ஆச்சு கிடக்குற, அவன் மாட்டு சிரிச்சு கிடக்குறான்.
ஐ சிரிக்கட்டும்.
நீ யாரு? நீ எப்படியா பட்டாலும் எனக்கு தெரியாது.
எப்பேர் சொல்றா?
நம்ம யாரு?
யாரு?
வீராதி வீரன், சூராதி சூரன், ஓத்தா சூத்துக்குடி பேர.
வீராதி வீரன், சூராதி சூரன். ஆ ஒட்ட பாரு, ஒட்ட பாரு சூத்து.
ஐயோ என்ன சொல்லுவாங்க? என்ன பாரு, என்ன சொல்லுவாங்களே சூத்துக்குடியா?
என்னது? என்ன சொல்லுவாங்க? சூத்து ஒட்டி
அது என்ன சொல்லுவாங்க?
ஏய், சூரன் சூரன்.
என்ன பாரு? தலைவன் தலைவன்.
தலைவன், சூரருக்கு தலைவன், வீரனுக்கு தலைவன், இந்நாட்டு எஜமான்.
ஆமா தலைவன் தலைவன் எஜமான். அது மட்டுமா? நீ யாரு?
யாரு?
ராமாபுரம் காடி.
கார்
ஆமாங்க, ராமாபுரம் காடி.
ராமாவரம் காடு.
சொல்றேன் பாரு.
யாரா வாடு? யாரா வாடு?
என்னதா?
ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிறோம் பாடு.
ராமாபுரம் காடு, வந்தவாசி ரோடு. யாரா யாரா வாடு, யாரா வாடு?
ஐயோ பாரு, கரண்ட்ல மாட்டிக்க போற, இப்படி ஓட போட்டா கரண்ட்ல மாட்டிக்க போறேன்.
ஏய் ஐ யாரா யாரா?
ஐயோ மாட்டிக்க தோழி போறேன், அங்கே மாட்டிக்க போறேன், இப்படி ஓட
எங்க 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 எங்கடா?
ஐயோ மேல கையில மாட்டி மேல கீழே அடிச்சு கிடக்குறேன்.
எங்க அடிக்கிறாங்க?
ஒரு அடி 10 அடி எச தூங்கினா.
ஏய், நான் கேட்டது ஒரே கேள்வி, ஏனடா வருவதற்கு கால தாமதம்?
ஆமா தம்பி, அவர் மோசமான ஆளு. வேற பல்ல தீட்டிக்கிறாமா. அவன் மூணு அடிக்கணும் படுத்துன்னு அவன் விட்டானா அதை பூந்து உழைச்சுவான்.
எங்க எங்க என்னென்ன சொல்லி கொடுக்குறான் பாரு, என்னென்ன சொல்லி கொடுக்குறான் பாரு.
ஐயோ அது கிடையாது. அங்க கோழிக்கறி பூந்து வளர்ப்பு இல்ல, அது சொல்றான் அவங்க நானு.
எங்க கோழிக்கறியா?
அவன் உருமுறான் நினைச்சான். அப்ப உருமுறான் அவன் உருமுறானா?
ஐய், என்ன உருமுறோம்? ஐ, இருமுறோம் இருமுறோம் இருமுறோம்.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரா, நீ யாரு? நீ எப்படியா போட்ட ஆளு?
சொல்லு.
நம்ம எப்படியா போட்ட ரவுடி தெரியுமா?
ரவுடியா?
ஆமா, இந்த ஊர்ல ரவுடி மாரி நம்மள மாதிரி யாரும் கிடையாது.
யாரா ரவுடிய? என்ன ரவுடியா?
நம்ம எப்படியா போட்ட ரவுடி? நம்ம தான் சிந்தாரப்பட்ட பொட்ட ரவுடி.
ஆடா பாவி, நாட்டு மன்னன் என்று எல்லோரும் பெருமையோட பேசுகிறாங்க. ரவுடியா? மொட்டை ரவுடியா, பேட்ட ரவுடியா?
பேட்டை பேட்டை ரவுடி, பேட்டை ரவுடி.
எந்த ரவுடி இல்லடா. இந்நாட்டு மன்னன், மக்களுக்கெல்லாம் அரசன்.
மாமன்னரு மன்னரா இல்ல நம்ம மாங்காய் வைக்கிறோமா அந்த மன்னரா?
எந்த மாங்க வைக்கிறா? எந்த மாங்க வைக்கிறா? எந்த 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 மாங்க வைக்கிறதா? ஏய் வாடா.
வரல
ஐய், உன் கூட வருவான் அவன் எங்கடா?
யாரியா?
உன் கூட வருவான் அவன் எங்க?
ஓ எங்க அண்ணன். அவனை கூட்டினா வேற மாதிரி ஆயிடும்.
என்ன ஆவான்?
அவன் தூக்கி அறுக்கா தூக்கி மறுக்கா அடிப்பான் உன்னை.
என்ன கூப்பிடுறா கூப்பிடுறா கூப்பிடுறா.
சத்தியமா உக்காரி. ஏ அண்ணா வா.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே. வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
ஐ ஐ ஐ போடாத.
போறா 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 போறா.
என்ன பண்ண மென்டலா நீ?
வரவே அரைக்கோளாவ.
ஐ கை விடு, இது கொடு. மென்டலா நீ? லூசா நீ? ஐ,
அது மாலை எப்படி போனு தெரியாதே.
எங்க போய் உட்கார்றது? எங்கடா சூத்து சூத்த வச்சா சூத்து என்ன ஆகும் தெரியாது.
சும்மா கத்த சூத்த வச்சா அவன் என்ன அவன் என்ன சொன்னாங்க?
ஏய், என்ன இது?
ஏங்க அவன் தான் சொன்னான், அழுக்கா தூக்கி மறுக்கா அடிப்பானு.
உக்காடுறா. அது என்னது அது? ஏய், என்னதுடா அது? ஐ ஐ
அக்கா சொல்லாதாடி.
சொல்லு.
உக்காரு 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 உக்காரு.
ஐ.
குளிருதுடா கம்முனு.
முன்னால அவன் என்ன பண்ண பாத்தியா? அவனை பார்த்து போய்
மேல வந்து கம்முனு கம்முனு. அது எனக்கு தெரியாது.
என்ன தெரியாது?
குடு குடு கத்தாக்கு போயிருப்பா.
என்ன
விட்டுக்கோ விட்டுக்கோ.
எங்க எங்க பொக்கு பொக்கு ஆய் என்ன பண்ண அவன்?
கரிகம்பு தூத்து நோண்டிட்டு போ உனக்கு இப்ப.
எங்க யாருங்க யாருங்க?
வா பேச
சரி உக்காரு உக்காரு
உட்காரா டேய்.
ஏய் உட்காரு.
என்ன அவனு சொல்றேன் நானே, உட்காரான்னு சொல்றேன்ல, உட்காரா.
ஏய் சொல்லு.
என்ன என்ன மாத்தி போட்டுக்கிற கம்முனு இப்ப ஏன் யாரு உனக்கு சொல்லி கொடுத்தது?
ஆ நீ இப்படியா போடுவாங்க?
நான் போடுறேன் சொல்லு. கரெக்டா இருக்குது, சூப்பரா இருக்குது.
இப்போ எப்படி இருக்குது?
இரு இரு மாத்தி போட்டு இருக்கிறேன்.
ஏய் திருப்பி படுறா திருப்பி படுறா.
இப்படிலாம் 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 பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஏங்க
அது இல்ல, மழை பெஞ்சா உள்ள சார்ல அடிக்காது போரு.
ஏங்க
சார்ல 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 அடிக்கிறீங்க,
அவன் தான் பைத்தியக்காரன், அவன் தெரியும் எனக்கு தெரியல.
உனக்கு தெரியும். நல்லா போடு, ஒழுங்கா போடு.
இந்த மயிறு டையாச்சா என்ன உனக்கு? காலையில வாங்கின்னு போறியா 1350.
எப்படி மயிறு மினிச்சி
உக்காரு உக்காரு
தெரியாது தெரியாது.
மினிச்சி.
உக்காருன்னு சொன்னேன், பட்டால்னு ஊத்துருவேன்.
உட்காரா உட்காரா
உக்காரு
நீ
உட்காராடா
அம்மால உக்காரு.
அடி அடி
உட்காரா.
அப்பங்க அண்ணாச்சு என்ன பண்ணது அப்பா
செத்துட்டா நாங்க தான் கூத்தாடணும்.
என்ன எப்பா?
ஐயோ நாங்க செத்துட்டா நீங்க தான் கூத்தாடணும்.
ஆடுங்கடா, நீங்க தாண்டா ஆடணும் எனக்கு, நீங்க ஆடுங்கடா.
சரி கம்னு, சரி விடு, சரி கம்னு.
மச்சான் போடு மச்சான்.
சரி மாத்தி போட்டுருக்கான் பையன் தெரியாம. ஆ சொல்லு என் பருப்பு
அதே தான் சரி.
யாரு
பிரபு பிரபு பிரபு
பிரபு பிரபு.
ஒழுங்கா உச்சரிக்க வேண்டும்,
சொல்லு.
ஆமா பேச்சு சுத்தமா இருக்கணும், இல்ல தாள் விட்டு போடும்.
இல்லனா யாருங்க
எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு
நீ உக்காரடா பாடு, உக்காந்து போற. அவன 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 சொன்ன உக்கார்ற வை.
என்ன சொல்றான் என்ன சொல்றான் என்ன சொல்றான். உட்கார உட்கார உட்காரா உட்காரா. நீ முன்ன மாதிரி அவனு சொல்றேன் நானு.
இது உக்காரு.
உட்காரு.
என்ன
ஏனடா வருவதற்கு காலதாமதம்?
நீ அத்தியா கேக்குற?
இல்ல மேமியா கேக்குறாங்க. அப்புறம் அடிச்சாலும் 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 அடிச்சாங்க.
அண்ணா
வர இருக்கிறது நாலு இருக்கிறது நாலு அஞ்சு.
இதே வேலைதான், இதே வேலைதான். ஸ்ரீகாந்த் ஊர்ல எத்தனை ஜாட்டி தூக்கி போட்டேன்?
நீ இழுத்து கம்பெனி மூடு உங்களுக்கு.
அன்னைக்கு ரெண்டு ஜாடி தூக்கி போட்டேன்,
அது ரெண்டு ஜாட்டி விலை எவ்வளவு தெரியுமா?
800 ரூபா.
எவ்வளவு தெரியுமா?
800 ரூபாய். யார் முதல்ல வைக்கிறது?
எவ்வளவு தெரியுமா? ரெண்டு ஜாடி, ரெண்டு ஜாடி வாங்கினா 300 ரூபாய் தான்.
யாரா முதல்ல வைக்கிறது? ஒவ்வொரு முறையும் வாங்கி போறது யார் வாங்கி போறது?
என்ன எங்க போறீங்க நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா?
வர போறாங்க.
நோ எங்க பாரு, நீ ஐயர் போட்டு தானே?
அதெல்லாம் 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 அதெல்லாம்
உக்காரு உக்காரு. ஐயோ சொந்தக்காரி சொந்தக்காரா ஐயோ நீ நான் மேடம் வச்சு போறது தெரிஞ்சு போச்சு எனக்கு.
அது இல்ல,
ஏண்டா
உமா தாலி அறுக்கணும் என்ன பண்ண போறாங்களோ?
யாரா என்னையா?
இன்னைக்கு ஓடிடுவாங்க இன்னைக்கு. ஓ
நிஜமா
அது அது இல்ல, அது முயல் சத்தம் கேக்குதான்னு கேட்க சொல்லு.
கேக்குது.
அது கேக்குதா? கிட்டவா
அருமையா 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 கேக்குது, அருமையா கேக்குது, அருமையா கேக்குது.
வகார் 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 நீ வகாரா, நீ வகார், நீ வகாராடா.
போய் போடா, நீ போடான்றன, போடா.
நெருப்பு அடிக்கிறா.
சொல்லு, ஏனடா வருவதற்கு காலதாமதம்?
என்ன கேக்குற?
அதையா கேக்குறீங்க?
அததான் கேட்டேன்.
என்னடா
என்னடா
அதுதான் என்னடா நீங்க தான் கேட்டீங்க.
என்னடா
என்னடா ஏதோ சொன்னீங்களா?
என்ன சொன்னா? வருவதற்கு ஏனடா காலதாமதம்?
இவ்வளோ கோவமா கேட்டா என்ன சொல்லுவாங்களா?
அதேதான் கேக்குறாரு அவரு.
சார் ஏத்து முன்னாடி போட்டுக்கினேன், நல்லா சிரிச்சுக்கின்னு கேளு பார்க்கலாம். சார் ஏத்து முன்னாடி
யார் எடுத்து போட்டுங்க?
போதும் போதும், ஏய் போதும்டான்ட்டேன்.
சார் ஏத்து சிரிச்சுன்னு கேளு.
ஏய் என்னடா வருவதற்கு கால
தம்பி ஓடாடா எத்து வேடா அவருக்கு.
என்ன சொல்றான்?
பணத்தை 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 பண
என்ன பணம் வைப்பாங்க?
ஏய் வணக்கத்தை வணக்கத்தை
குழந்தைங்க கூத்து பார்த்துக்குது.
பணத்தை பணத்தை சொன்னேன்.
அது எப்படி சொல்றது?
அதான் எடுத்துட்டு வந்து போயிடான்னு சொன்ன பணம்.
அவன் ஏய் போய் ஒழுங்கா சொன்னான்டா, ஒழுங்கா சொல்றான். உட்கார சொல்லு.
யாரும் அடி அடி
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய்
ஐயா, எங்க ஊர்ல மாரியாத்தா திருவிழா,
மாரியாத்தா ஊரு ஊரா திருற வேலை தான், வேற வேலை இல்லை. ஏய் மாரியம்மன் திருவிழா.
மாரியம்மன் திருவிழா.
அப்படி வா
ஊரு புள்ளா லெவடியா கட்டியா ரேடியோ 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 ஏ உக்காரியா.
ஊரு புல்லா. அப்புறம் அச்சாதான் அச்சான்ற என்ன அக்காரு சொல்லு.
ஊரு புள்ள உக்காந்து கேட்டாதான் சொல்லுவாங்க.
ரேடியோ
ஊரு புள்ளாரு சைலன்ஸ்.
சொல்லு.
ஏடா மணியா,
இரண்டா ஏ
ஊரு புள்ள ரேடியோ கட்டியா
இதை ஆஃப் பண்ணி சொல்லிடா.
என்னடா குறை குறைன்னு கேக்குறீங்க?
ஏங்க அவனை அடிக்கணும்னு ஆசையாகதான் எல்லாம் கேக்குறாங்க.
ஊரு புள்ள ரேடியோ
யார் அடிக்கணுமா?
அதோ எதிர்க்கிறான் நான் கேமரா.
அவனை அடிக்கணும். உனக்கு நல்லா ஆசையா இருக்கும். அவன் மேலேயே குறியாரு.
அட போட்டா அப்ப கேக்குறான்
ஓ ஓ ஓ என்னத்த கேளு, என்னத்த கேளு, சண்டை போடுறான்.
அப்ப கூட சண்டை போடுறான். ஏன்டா அடிச்சுக்கிறாங்க போட்டி?
என்ன போட்டு?
கேக்குறான்.
ஏய் அங்க அதுங்காட்டி அங்க என்ன வேலை?
உக்கார
என்ன என்ன என்ன
ஏந்திரா. இந்த மாலை என்ன விலை தெரியுமா?
உக்கார உக்காரே உக்காரே
ஏய் ஊருக்கு ஊருக்கு இது மாதிரி மாலைய லூஸ் லூஸ் லூசானி லூசானி
சரி விடு.
லூசே
இப்படி என்ன அநியாயமா போறாங்க.
உக்கார லூசே உக்கார லூசு.
யாரா லூசு?
என்ன
யாரு யாரா? ஏய் வா சீக்கிரம் சொல்லு.
டீப் லைட்லாம் கட்டியா
ஏய் டியூப் லைட்ல
அம்மனை சுத்தி சுத்தி வள வராங்க.
சுத்தி சுத்தி ஊர் ஊரா அப்படியே தெரு தெருவா வளம் வராங்க.
சும்மா சொல்லக்கூடாது, எங்க ஊர்ல நாடகம் வச்சிட்டாங்க. சிரிக்காதடா பாடு, சிரிக்காம பாரு, சிரிக்காம பாரு, சிரிக்காம பாரு.
கொஞ்சம் காலி பண்ணிட்டு கம்முன்னு உட்காருமா.
சிரிக்காம கேளு.
முய்யா முய்யான்னு கடி விட்டுருவான்.
ஐ நாடகம் நல்லபடியா போச்சா?
கஷ்டம் இருக்குது அது மாதிரி. அதான் விடா விடா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
அவள்தான் வா, நிம்மதியா இருக்கும்.
எங்க
நாடகம் நல்லா சிறப்பா இருந்ததா?
நாடகம் அப்படியே பீர் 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 பீர்னு ஓடுது.
இல்ல
பீர் பீர்ல போட்டு
இரு இரு,
பெராஜ் பெராஜ்
போட்டா ஓடுது.
அவசர படம் கேட்கணும்.
என்ன பீர் பீர்னு ஓடுத?
அதான் சொல்லுவாங்களே, விறுவிறுப்பா விறுவிறுப்பு.
ஆய் விறுவிறுப்பாக சூடாக. சொல்லு.
எங்க ஊர்ல நாடகம் வச்சிட்டாங்களே, என்ன நாடகம்னு கேளு.
சரி.
நாவல்ஸ் புராணமும் சேர்ந்த கதை ஒரு கதை வச்சிட்டாங்க.
நாவல் சுப்ரானா
தம்பி ஜிப்பு கதை இரு சொல்றேன், இரு. பணம் எடுக்குது, பணம் எடுக்குதுன்னு சொல்றேன்.
பேண்ட் சிப்பி. சொல்லு சொல்லு.
அதனால நாவல்ஸ் புராணமும் சேர்ந்த கதை ஒரு கதை.
ஹை நாவல் சுப்ரானா என்னடா கதை?
உன் தங்கை என் காதலை
யார் தங்கச்சி? யார் காதலியா? யார் தங்கச்சி?
காதலை எடுக்காத பாடு கோழியா மொனையில போடுது,
யார் தங்கச்சி? யார் தங்கச்சி? அத்தை தானே காதல் சிவோ.
மொனஜாட்டி மொனஜாட்டி போட்டுச்சு.
என்ன உன ஜாட்டியா? படும் போடும்.
என்ன நாடகமா?
உன் தங்கை என் காதலி.
யார் தங்கச்சி?
நாடகத்துல உக்காரண்டா நீ, கம்முனுறாண்டா நீ, அதுக்கு மேல உக்காரு.
யார் சொல்லு.
நாடகம் விறுவிறுப்பா போச்சா.
சரி.
கிளைமேட் சீனு. உன் தங்கச்சியை தூக்கி போட்டு வில்லவாசிக்கார பையன் கற்பாய்க்கிறான்.
யார் தங்கச்சி?
கதையில கதை.
கதையில தங்கச்சிய.
மணி 4 ஆச்சு. சைலன்ஸ். காலி சொர்க்கத்துல போயிடுச்சான்.
ஏய் சொல்றா.
மணி 4 ஆச்சா. ஜோனு மய.
ஏண்டா நாடகம் நின்று போயிருக்குமே.
ஏங்க நீ பேசுறது போய் வந்துடுறான்.
எங்க போறா?
இது குத்துட்டு வந்துடுறா.
எங்க கூடு வந்து ஏன் அதை தந்தை ஏன் பேச போறா?
போடுறா போல போட்டு போட்டு அடிச்சுக்கிறாங்க. நான் பொட்ட பையன்
கம்யூனிட்டி வாங்க.
நான் இங்கே
அப்புறம் என்னடா ஆச்சு?
மணி 4 ஆச்சா. ஜோனு மய.
பிறகு 5 பேரு.
எங்க வீட்டுல மொத்தம் 5 பேர்.
யார் யாரா?
சைலண்ட் சைலண்ட்.
ஏய்
வர பொம்பளை பசங்க வர தொடர்ந்து வந்து கார்த்தங்காட்டி அவங்க சும்மா இருக்க மாட்டானுங்க.
ஏய் யார் யார் 5 பேரு?
பட்டா உயிர் நீ பாரு.
விடு, கத்தினு அந்த இது அது போனால் போகட்டும். இப்போ என்ன செய்ய வேண்டும்? அவ்வளோதான்.
ஏய் என் மகன் அயல்நாடு சென்றிருக்கின்றான் சிவமணி.
எவ்வளோதான் கத்து.
பட்ட கிளாஸியா பட்ட கிளாஸியா
என்ன பட்ட கலாசு? அப்புறம் சாராய கலாசு. பட்ட படிப்புக்காக.
பட்ட படிப்பு பட்ட படிப்பு.
ஐயா, பதிமதனாபுரி நாடு,
ஆமா
ஆமாண்டா
ஆமாங்க.
ராஜேந்திர மன்னர், ஒரே மகன், ஒப்பற்ற மகன்
உண்மை.
மகன் சிவமணி.
சிவமணி அயல் நாட்டிலே பட்டப்படிப்பு முடித்துவிட்டு
சிவமணிதான்.
ஆமா ஆமா.
தாயகம் வருவதாக செய்தி.
அப்படியா?
இப்போது யாரை சந்திக்க வேண்டும்?
டேய்
மகனை
மகனே
அப்படி என்றால் என் மகனை சந்திக்க வேண்டும்.
புறப்படுவா.
அப்படியே புறப்படு.
சந்தோஷமான விஷயம். புறப்படு. ஓடியா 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 ஓடியா. இந்த தமிழ்நாடு வாழ்க.